அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இப்ராஹிம் பாதுஷா, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். மைக்ரோ ஃபைனான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களுடைய கொடுமைகள் எப்படி தொடர்ந்து அரங்கேற்றப்பட்டு வருகிறதோ, அதே போன்று தமிழ்நாட்டில் தற்போது கந்துவட்டி ஆணவ படுகொலைகள், ஆணவ கொடூரங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களில் நேற்று முன்தினம் கூட பழவஞ்சிபாளையத்தில், நேற்றைய தினம் நினைக்கிறேன், பழவஞ்சிபாளையத்தில் புல்டோசர் கொண்டு வந்து இடிக்க, ஜேசிபி இயந்திரம் கொண்டு வந்து இடிக்கப்பட்ட ஒரு சம்பவம் மிகவும் கவலைக்குரியது. ஆனால் ஜேசிபி கொண்டு இடிக்கப்படுகிற ஒரு சம்பவம் மட்டுமே வெளியே வருகிறது. தொடர்ச்சியாக கந்துவட்டி கும்பல்கள் திருப்பூர் போன்ற பெருநகரங்களில் மக்களை கொடூரமாக கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும் போது சில காவலர்களை வந்து அந்த கந்துவட்டி கும்பல்கள் சரி செய்து வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் என்பதால் கந்துவட்டிக்கு பணம் வாங்கி மக்கள் புகார் கொடுத்தால் ஒரு உயர் அதிகாரிகளை சந்திப்பதற்கு முன்பாக மக்களை எப்படி வந்து நடத்துகிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தெரிஞ்சு தானே வாங்கினேன், கந்து வட்டின்னு தெரிஞ்சு தானே வாங்கினேன், அப்புறம் இதை எப்படி நடவடிக்கை எடுக்கிறது, இப்போ பணம் ஏமாத்துறதுக்காக நீ வந்து கந்து வட்டி சொல்லி புகார் கொடுக்குறியான்னு சொல்லி சில நேரங்களில் பலரை மிரட்டி நமக்கே தகவல் வந்தது. அது உடனடியாக நம்ம வந்து அவர்களை வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் அல்லது மாநகர காவல் ஆணையர் அல்லது முதலமைச்சருடைய பிரிவுகளுக்கெல்லாம் நம்ம புகார் அனுப்ப சொல்லி அறிவுறுத்தி இருக்கோம். காவல் நிலையங்களிலே பார்த்தீங்கன்னா உதவிய பல காவல் அதிகாரிகள், நான் வந்து எப்பவுமே சரி தலைமை காவலருக்கு மேலே உதவி ஆய்வாளர், ஆய்வாளர் லெவலில் இருக்கிறவங்க வந்து சரியாக விசாரிப்பாங்கன்னு சொல்லும்போது சில நேர்மையான பல நேரங்களில் காவலர் முதல் முதல் நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர், தலைமை காவலர் வரை பல காவல் துறை அதிகாரிகள் வந்து கந்துவட்டி கும்பல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து பலரை காப்பாற்றியுள்ளார்கள். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைமை காவலர் நிலையில் உள்ளவர்களை வந்து இந்த கந்துவட்டி கும்பல்கள் சில அமைப்புகளில் நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, சாதிய ஆணவ படுகொலைகள் போன்ற கந்துவட்டி ஆணவ கொடூரங்களும் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. நான் ஒரு டைமில் லிஸ்ட்டு போட்டே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எங்களுக்கு வரும்போது நான் சம்பந்தப்பட்ட காவல்துறையினுடைய அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை போன்று பல அமைப்புகளுடைய தலைவர்களும் இது போன்ற தகவல் கொடுத்து மக்களுக்காக போராடி வருகிறார்கள். கடுமையான நடவடிக்கைகள் வேண்டும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000, 30,000, 50,000 மக்களுக்கு கந்து வட்டி கொடுத்துட்டு வாழ்நாள் பூரா அவங்க வீட்டிலேருந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அதாவது 10,000க்கு வாரம் 1000 ரூபா வட்டி, 20,000க்கு 2,000 வட்டி, இப்படி சொல்லி அந்த 2,000 வட்டி சொல்லி நான் 5 வாரம் கட்டலாட்டி அந்த 10,000 சேர்த்து 30,000, 30,000க்கு 3,000 வட்டி. அவங்க அதில் திருப்பி ஒரு 3 வாரம் 4 வாரம் கட்டலாட்டி அதை 40,000, 40,000க்கு வாரம் 4,000 வட்டி சொல்லி ஏழை எளிய மக்களை கந்து வட்டி கும்பல்கள் மிகவும் சுரண்டி கொடூரமாக கொடுமைப்படுத்தி வார வாரம் அவங்க வேலை செய்யறதுலேருந்து அவர்கள் ஏதாவது நகை, வீடு, பாத்திரங்கள் என்னென்ன வச்சிருக்காங்களோ அத்தனையுமே தொடர்ச்சியாக கந்துவட்டி கும்பல்கள் வசூல் செய்து ஏழை எளிய மக்களை கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். இதில் எல்லாமே பெரிய கொடுமை என்னன்னா, எல்லாருமே பலர் கந்துவட்டி கொடுக்கக்கூடிய பலரும் குற்ற பின்னணி கொண்டவர்கள். சில அமைப்புகளில் மறைந்து கொண்டு அந்த அமைப்புகளின் பெயரை பயன்படுத்தி கொண்டு ஏழை எளிய மக்களை கொடூரமாக கொடுமைப்படுத்துகிறாங்க. பல நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலை மக்கள். ஏன்னா காவல் நிலையத்துக்கு சென்றால் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய கந்து வட்டி கும்பல்கள், நீ எங்கே வேணாலும் போ, ஏன் மாம் மச்சன் தான் காவல்துறையில் இருக்கான், ஏன் ஊருக்காரர் இருக்கான் அப்படியெல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அது போன்ற சில ஜனநாயக சக்திகள் மட்டும்தான் காவல்துறைக்கு செல்லுங்கள், நிச்சயமாக நடவடிக்கை கிடைக்கும், நீங்கள் நியாயம் பெற முடியும், நீதி பெற முடியும், பயப்பட வேண்டாம், உயிரோடு வாழுங்கள். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வார வாரம் உழைச்சி அந்த கந்துவட்டி கும்பல்கள்கிட்ட போய் கட்டுற சூழ்நிலை. நிறைய அதை இப்போ நிறைய கம்ப்ளைண்ட் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு நம்ம மூலியமா வழக்கறிஞர் மூலியமா புகார் கொடுத்துருக்கோம். 70,000 ரூபாய்க்கு 7,000 ரூபா வட்டி வாரம், 1,00,000 ரூபாய்க்கு வாரம் 5,000 வட்டி எப்படி கொடுப்பாங்க? கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்குள்ளே பூடுறது, மிஷின்லாம் தூக்குறது, அதை எடுத்துகிட்டு போய் விற்கிறது, தொழிலை அதாவது ஒரு 10 வருஷமாக திருப்பூரை முடிஞ்சு போய் இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு தொழில் செய்கிறவனே சிரமம். ஒரு காலத்தில் திருப்பூர் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு 3 மிஷின் 4 மிஷின் தெரு தெருவாக சவுண்டோடு இருக்கும், இரவு பகல் பார்க்காம. இன்னைக்கு வெடிநைட்டுன்ற வார்த்தை திருப்பூர் அகராதியிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. யாருக்குமே இன்னைக்கு வெடிநைட், இன்னைக்கு இருக்க திருப்பூரில் இருக்கவங்களுக்கு வெடிநைட்னு என்னன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி தொழில் அழிஞ்சு தொழில் செய்யக்கூடியவங்களே மிகவும் சொற்பத்திலும் சொற்பம், அற்பத்திலும் அற்பம், ரொம்ப கம்மி. ஆனால் இன்னைக்கு இந்த கந்துவட்டி கும்பல்கள் அவர்களை குறிவைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வார வாரம் வேலை செய்யக்கூடியவர்கள் எப்படி இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் தனியார் நிதி நிறுவனங்களை குறிவைத்து இன்னைக்கு வார வாரம் மக்கள் சாப்பிட முடியல, தூங்க முடியல, நிறைய பேர் வர்றாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இந்த கந்துவட்டி கும்பல்கள் வந்து தொழிலாளர் போர்வையில் பல பேர், நான் அவன்கிட்ட வாங்கி கொடுத்தேன், இவன்கிட்ட வாங்கி கொடுத்தேன், நானும் டெய்லரு, நானும் பேக்கிங்கு, நானும் ஒரு நிறுவனத்தில் அந்த வேலை செய்கிறேன், இந்த வேலை செய்கிறேன், இவன்கிட்ட வாங்கி கொடுத்தேன், அவன்கிட்ட வாங்கி கொடுத்தேன் சொல்லி மக்கள் வந்து ஒரு போய் போகிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மைக்ரோ ஃபைனான்ஸை நாங்கள் ஓரளவுக்கு தடுத்துட்டோம். கந்து வட்டி ஒழிக்கவே முடியல. கந்து வட்டி கடுமையாக நடந்துக்கிட்டே இருக்குது. திருப்பூரில் எல்லா பகுதியிலையும் கந்து வட்டி தலைவிரித்து ஆடுகிறது. இது வந்து காவல்துறை மட்டும் தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது சட்டமன்றத்தில் ஏற்கனவே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது 2003 கந்து வட்டி தடை சட்டம் வந்த பிறகு அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா அரசும், இன்னைக்கு திமுக அரசும் கந்து வட்டி ஆதரிக்கிறதுல ஒழிக்கிறாங்க. ஆனால் கந்து வட்டி கும்பல்களை கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமாக இருக்குது. கந்து வட்டின்னு வர புகாரை முதல்ல வந்து பதிவு பண்ணி கந்து வட்டிக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க மாண்புமிகு நுண்ணறிவு பிரிவு, உளவு பிரிவு, குற்றப்புலனாய்வுத்துறையை சேர்ந்த அண்ணன்கள் முதலமைச்சர் வரை கொண்டு சேர்க்க வேண்டும், உயரதிகாரிகள் வரை கொண்டு சேர்க்க வேண்டும். சேர்த்தால் மட்டும்தான் வழக்குகள் அதிகமாக பதியப்பட வேண்டும். சாமானிய மக்கள் வந்து ஸ்டேஷனுக்கே வர அளவுக்கு அவங்கெல்லாம் இல்லை. வெறும் இவங்க வாரம் வாரம் கந்துவட்டி கும்பல்கள் பூரா செழிப்பாக இருக்கான். எல்லாம் பெரிய காரு பங்களா வச்சு செழிப்பாக இருக்கான் இன்னைக்கு. ஆனால் கந்து வட்டி வாங்கிய மக்கள் இன்னைக்கு சாப்பாட்டில் நிறைய மக்கள் நான் பார்க்கிறேன், அவங்க சாப்பாட்டில் என்ன பண்றாங்கன்னா உப்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. நிறைய பேரை பாரு, குழம்பு இல்லாமல் உப்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு துணிச்சல் இருந்தால் ஒரு புல்டோசரை வச்சு இடிப்பாங்க. எவ்வளோ பெரிய இன்னைக்கு வந்து தெற்கு காவல் நிலையத்தில் ஒரு 6 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. வழக்கு பதிவு செய்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இதை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் துரிதப்படுத்தணும். மாண்புமிகு காவல் ஆணையர், திருப்பூர் மாநகர காவல் ஆணையர், அதே போன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அவர்கள், அது மாதிரி காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் அவர்கள், அதே போன்று ஒவ்வொரு காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனையில தலையிட்டு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டும், கந்துவட்டி கும்பல்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இன்னைக்கு தொழில்கள் வீழ்ந்து பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டு எந்த ஒரு சாதாரணமான ஒரு பலனை கூடி உழைக்கக்கூடிய மக்கள் அனுபவிக்க முடியாமல் தவித்து கொடூரமாக கொடுமைப்பட்டு அவதிப்பட்டு சிரமப்பட்டு வருகிறார்கள். வாழ்வதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சின்ன சின்ன தொழில் செய்யறவனை வரைக்கும் விடுறதில்ல. கந்துவட்டி கும்பல்கள் கொடுத்து அவன் மிஷினை தூக்கி அதை தூக்கி இதை தூக்கி அவன் வீட்டில் இருக்க சட்டி பானையை தூக்கி ஜேசிபியை கொண்டு இடிச்சு கொடுமைப்படுத்துறாங்க. அதே மாதிரி 10,000 20,000 50,000 வாங்கினதுக்கு கோர்ட்டில் கொண்டு போய் பொய் கேஸ் போடுறது. 5 லட்சம் வாங்கிட்டாங்க, 10 லட்சம் வாங்கிட்டாங்க, வேலை செய்யறவனை வச்செல்லாம் கேஸ் போடுறது. அதெல்லாம் சட்டப்பூர்வமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எங்களுக்கு வந்த அளவிலான வழக்குகளை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்தித்து வெற்றி பெற செய்து கொடுக்கிறோம். சட்டப்பூர்வமான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி சாட்சிகளை வைத்து நீதிமன்றம் மூலம் அந்த வழக்குகளை நடத்தி வருகிறோம். ஆனால் பல பேர் வழக்கே நடத்த முடியல. 20,000 50,000 வாங்கினதுக்கு 5 லட்சம் அவங்க போய் மிரட்டுறான். மிரட்டும் போது அந்த மக்கள் போய் புகார் கொடுத்தாங்கன்னா கந்துவட்டி கும்பல்கள் உடனடியாக வந்து என்ன பண்றாங்க, நிரப்பப்படாத வெற்று காசோலைகள், வெற்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி வெற்று பிராமசரி நோட்டுகள் எல்லாம் இவர்களே நிரப்பிக்கொண்டு அதை ஒரு சட்ட ஆலோசகர்கள் வழக்கறிஞர்களிடம் தவறான தகவல்களை கொடுத்து என்ன பண்றாங்க, மக்களை வந்து நீதிமன்றத்துக்கு அலைகழிச்சு அவங்கள வந்து பயமுறுத்துறாங்க. நீ மரியாதையா இந்த காசை கொடுத்துரு, 50,000 வாங்கினதுக்கு 2 லட்சம் கொடுத்துரு, நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் சொல்லி நிறைய மிரட்டல்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. பாவம் மக்கள். ஆனால் அப்படியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருந்துட முடியுமா? நமக்கு மேலே கும்பிட்ற கடவுள் ஒன்று இருக்குல்ல. என்னதான் ஆட்சி அதிகாரங்கள் காவல்துறை இதெல்லாம் நீங்கள் கந்துவட்டி கும்பல்கள் தவறாக பயன்படுத்தினாலும் நம்ம கும்பிடுற சாமின்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாரும் ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இருக்கும்ல. அதெல்லாம் நினைச்சு பாருங்க, ரொம்ப கொடுமையா இருக்கு. சில பேர்ல வந்து எங்ககிட்ட அழுகும் போது ஐயோ மனிதர்கள், சக மனிதர்கள் அவங்கெல்லாம் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. ரொம்ப ஒரு மோசமான இது. ஒரு மனிதன் வந்து அழுகிறத கூடிய ஒரு அந்த கண்ணீருடைய பாரத்தை கூடி தெரிஞ்சுக்காம என்ன பண்ணாலும் நீ வந்து நீ செத்தாலும் பரவாயில்ல என் கடனை கட்டு, இல்லை உன் வீட்டை அது மாதிரி பெண்களை ஆபாசமா பேசுறது, இழிவா பேசுறது, கெட்ட கெட்ட வார்த்தைகளில் பேசுவது. அதே மாதிரி கந்துவட்டி கும்பல்களுக்கு வந்து அத்தை சொன்னல, பல காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க இருக்கும்போது ஃபோன் பண்ணி பேசுறது, அப்போ அவங்க பயப்படுவாங்கல்ல புகார் கொடுக்கறதுக்கு. இதெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேசல. நான் நிறைய தரவுகள் காவல்துறைக்கு அனுப்பியிருக்கேன் முகநூல் மூலியமா. தயவு செய்து இந்த கந்துவட்டியினுடைய பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்க ஆணையிட வேண்டும். அதே போன்று எந்த அமைப்பில் இருக்காங்க, எந்த சங்கத்தில் இருக்காங்க, அது மாதிரி அவங்க வந்து என்ன சொல்றது, எல்லா விதமான தவறான அதிகாரங்களையும் அங்கீகாரங்களையும் சொல்லி மக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். கந்துவட்டின்னு வந்தாலே நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அதை ஒழிக்க முடியும். வர்றதே கொஞ்சம் பேர் பயந்துட்டு இவங்களுக்கெல்லாம் பயந்து அடியாட்களை வச்சிருக்காங்க, அடிப்பாங்க, மிதிப்பாங்க, உதப்பாங்க சொல்லி புகார் கொடுக்க வர்றதே அரிதிலும் அரிது. அதுலேயும் வழக்கு பதிவு செய்யாமல் காம்ப்ரமைஸ் ஒரு சமாதானம் பண்ணி அனுப்பும் போது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து மக்கள் தள்ளப்படுறாங்க. ரொம்ப வருத்தத்தோட பதிவு செய்கிறோம். ஏன்னா எங்களை மாதிரி வளர்ந்து வர கட்சிகள்னால பெரிய உதவிகள் அவங்களால செய்ய முடியல. இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து பரிதவித்து வராங்க. அதில் சில அமைப்புகள்கிட்ட போகும்போது சரி வாங்கினது உண்மைதானே, சரி கட்டு, இப்போ 10 வருஷம் வட்டி கட்டியிருப்பான், 2 வருஷம் வட்டி கட்டியிருப்பான், வாங்கினது 10,000 20,000 இருக்கும், 40,000 50,000 வட்டி கட்டியிருப்பான், சரி அசலை கட்டுன்னு திருப்பி கட்ட வைக்கிறது ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலைகளில் கந்து வட்டி கும்பல்களால் தற்போது மக்கள் அவதிப்பட்டு கொடுமைக்குள்ளாகி கொடூரமான அச்சுறுத்தல்கள் இன்னும் செயல்களால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களும் மற்றும் அனைத்து, நான் ஏற்கனவே கூறியது போன்ற அனைத்து காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர்கள், அனைத்து காவல்துறையை சார்ந்தவர்கள், இது காவல்துறை மட்டும்தான் ஒடுக்க முடியும், வேறு யாருமே ஒடுக்க முடியாது. அதே போன்று ஒரு பொய்யான தகவல்களை நீதிமன்றத்தில் வந்து கொடுத்து வழக்கு கொடுத்து அந்த மக்களை அலைக்கழிக்கிறார்கள். எங்களால் முடிந்த அளவிற்கான சட்ட போராட்டத்தை போராடி வருகிறோம். மாண்புமிகு வழக்கறிஞர் பெருமக்களும் இந்த போராட்டத்தில் தலையிட்டு இது போன்ற அந்த நியாயமான பணம் கொடுத்த செக் மோசடி பரவாயில்ல, அவர்கள் அந்த கந்துவட்டி கும்பல்களுடைய பின்புலத்தை தெரிந்து கொண்டு கந்துவட்டி கும்பல்களுக்கு ஆதரவாக ஆஜராகாமல், எப்படி ஆணவ கொலைகளுக்கு ஆஜராகாமல் பல குற்றவாளிகளுக்கு மாண்புமிகு வழக்கறிஞர்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்துள்ளார்களோ, அதே போன்று இது போன்ற கந்துவட்டி கேஸ் அப்படின்னாலே வந்து ஆஜராகாம அந்த மக்களை காப்பாற்றினால் மட்டும்தான் இதெல்லாம் ஒழியும். எல்லாருமே சேர்ந்து தான், ஆளுகிற அரசு, நீதிமன்றம், காவல்துறை, ஜனநாயக சக்திகள் எல்லாருமே சேர்ந்து தான் இதை ஒழிக்க முடியும். நிறைய நாளாக இது சம்பந்தமான பேட்டி கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் கொடுக்க முடியல. ஏற்கனவே நான் இந்த என்னுடைய முகநூலில் எந்தெந்த பகுதிகளில் திருப்பூரில் கந்துவட்டி நடக்குதுன்றதை தெள்ள தெளிவாக கோடிட்டு நான் காட்டியிருந்தேன். அந்த பகுதிகளில் திருப்பூர் மட்டுமல்ல, அனைத்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும், not only for Tiruppur, திருப்பூரில் மட்டுமே இது நடக்கிறதில்ல, திருப்பூருக்கு மட்டுமே இது இல்லை, அனைத்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் எல்லாமே இதில் வந்து என்ன சொல்கிறது, ஏழைகள் அப்படி இல்லை, எல்லாருமே ஒரு அவங்க சேர்ந்த மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, இதில் வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்லாம் இல்லை, எல்லாருமே கொடுக்குறாங்க. இதில் வந்து முஸ்லீம்ஸ் கொடுக்குறதுல இல்லை, ஒரு சில ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் தான் அதிகமான கந்துவட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அந்தந்த அமைப்பை சார்ந்தவங்க, இந்து அமைப்பை சார்ந்தவங்க சொந்த இந்து மக்களுக்கு கொடுத்து அவங்களையே முடிச்சு கட்டுறாங்க. இஸ்லாமியர்களும் அதே மாதிரி பண்ணுறாங்க. கிறிஸ்துவர்களில் எனக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு வந்திருக்கு, ஆனால் பெரிய கம்ப்ளைண்ட் பார்த்ததில்ல, தெரியாமல் நான் சொல்லக்கூடாது. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் கூடி மதம் சார்ந்து இனம் சார்ந்து பேசக்கூடியவர்கள் அந்த சொந்த மதம், இனம், சாதியை சார்ந்தவர்களுக்கே கடன் கொடுத்து அல்லது அவர்களுக்கு மேலே கீழே கடன் கொடுத்து அவர்களை முடித்து கட்டி அவர்கள் தற்கொலைக்கு செல்லக்கூடிய அளவில் புகாரே கொடுக்க முடியாமல் அல்லது திரும்பியும் அவர்கள் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி வாழ்க்கைக்கு போகிறாங்க. கடுமையான கந்துவட்டிகள் தொடர்ந்து அரங்கேறியே வருது. வார வட்டி, மீட்ரு வட்டி, என்ன சொல்றது, ஸ்பீடு வட்டி தொடர்ச்சியாக தமிழகத்தில் தற்போது அதிகமாக இருக்குது. இதை தலையிட்டு ஒழிக்கணும். மாண்புமிகு நுண்ணறிவு பிரிவு, உளவு பிரிவு, குற்றப்பிரிவினுடைய அதிகாரிகள், அண்ணன்கள் எப்படி மைக்ரோ ஃபைனான்ஸ் பிரச்சனைகளை சட்டமன்றத்திற்கு கொண்டு சேர்த்து அதை ஒரு சட்டமாக்கினீர்களோ, மீண்டும் ஒரு சட்டமாக்குவதற்கு பொதுமக்கள் பாதிக்கிறார்கள் என்று நீங்கள் அந்த தகவலை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைமை இயக்குநருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இனிமேலும் இது போன்ற ஒரு கொடுமைகள் அரங்கேற வண்ணம் போர்க்கால அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம்.